என்ன இது, நான் எப்பயோ வந்துட்டேன்னு சொன்னா இன்னும் ஆளையே காணுமே, வந்தாலா இல்லையான்னு தெரியலையே, நம்மளை மட்டும் வர சொல்லிட்டா. பேசாமல் வீட்லேயே மீட் பண்ணியிருக்கலாம், இவ எதுக்கு தான் வெளியே வர சொன்னான்னு தெரியல. மேடம் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியலையே. ஏண்டி நான் எப்பயோ வந்துட்டேன்னு சொன்னேன், இப்போ தான் வந்துட்டு இருக்க? இல்லடி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அதான். சரி வீட்லேயே வந்திருக்கலாம்ல, எங்கள் வீட்டுக்கே வந்திருக்கலாம்ல, இப்போ எதுக்கு இங்கே வர சொன்ன நீ? ஏ டைப்ரைட்டிங் கிளாஸ் வாடினா நீ தான் வரல, எங்கள் அம்மா அனுப்ப மாட்டாங்கன்னு சொல்லிட்டே இருந்த. சரி அதான் என்னாச்சுன்னு கேட்கலான்ட்டு வர சொன்னேன். என்ன உங்கள் அம்மா ஓகே சொன்னாங்களா இல்லையா டைப்ரைட்டிங் கிளாஸ்க்கு? அதை கேட்கறதுக்கு நீ வீட்டுக்கே வந்திருக்கலாம்ல, ஏன் இங்கே வர சொன்னேன்? நீ தானே சொல்லிட்டு இருந்த உன் தங்கச்சி தெரிஞ்சா சண்டை போட்டு நானும் வர நடம் பிடிப்பான்ட்டு. சரி அதான் வீட்டுக்கு வந்தால் தெரிஞ்சிட போதுன்ட்டு இங்கே வர சொன்னேன். அவளுக்கு தெரிஞ்சிருச்சு, எங்கள் அம்மா திட்டி அவள் மட்டும் தான் போவா, நீ போகக்கூடாதுன்னு சொன்னாங்க. இனிமேல் தான் தெரியும் என்ன நடக்க போகுதுன்ட்டு. சரி நானும் வரேன், நீ சொல்லிடு என்ன. இது சொல்கிறதுக்காடி இவ்வளோ தூரம் வர சொன்ன நீ? ஏ எதிரில் இருக்க பார்க்குக்கு போய் சுற்றி பார்த்துட்டு வரலாம் வா, அதுக்கு தான் வர சொன்னேன். எங்கள் அம்மா போகும்போதே வரும்போதே சொல்லி தான் அனுப்புனாங்க, போயிட்டு சீக்கிரமாக வந்துடணுன்ட்டு. சரி வேணா நான் ஒரு நாள் வீட்டில் சொல்லிட்டு வரேன், அப்போ வேணா போய் சுற்றி பார்க்கலாம். சரிங்க மேடம், நீங்கள் வீட்டில் சொல்லிட்டு வாங்க, சுற்றி பாருங்கள், நான் சுற்றி பார்த்துட்டு போகிறேன் இப்போ. என்ன சரிடி, இருட்டிடுச்சுன்னா அப்புறம் திட்டுவாங்க அம்மா, நான் கிளம்புறேன். என்ன பாய் பாய், எங்கன்னா தொலைஞ்சிட பாரு, பார்த்து போ. என்ன நீ உடனே ரொம்ப கிண்டல் பண்ணாத, நான் கிளம்புறேன், பாய்.
இந்த ரோஸ் செடிக்கெல்லாம் ஒழுங்கா தண்ணி ஊத்துறாங்களா இல்லையானே தெரியல, வாடினா மாதிரி இருக்கு. அம்மா அம்மா எங்க இருக்கீங்க? இங்க வாங்க.
எதுக்கு தான் வெளியே இருந்து கத்திட்டு இருக்கான்னு தெரியல. என்னம்மா வாயேன் உள்ள?
நான் வரது இருக்கட்டும், நீ முதல்ல வெளியே வாமா.
வரேன் வரேன் இரு. இதுதான் கூப்பிட்றான்னு தெரியல, போய் பார்த்துட்டே வருவோம், இல்லைன்னா கத்திட்டே இருப்பா.
இன்னும் என்னதாம்மா பண்ற?
என்னம்மா எனக்கு வயசு ஏறிதா குறையுதா?
உனக்கு இந்த டவுட்லாம் வேற இருக்காமா?
இல்லை கூப்பிட்டோன்னே வரலன்னு கத்துறியே, நான் பொறுமையாக வர தேவையில்லையா? உன்ன மாதிரி ஓடி வர முடியுமா என்ன? எதுக்கு வெளியே இருந்து கூப்பிட்டு இருக்க? இன்னும் கொஞ்ச நேரத்தில் சாப்பாடு வேணும்னு கத்த மாட்டியா? சாப்பாடு செய்ய வேண்டாவா?
அம்மா அதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், நீ முதல்ல இந்த ரோஸ் செடிக்கெல்லாம் தண்ணி ஊத்துறியா இல்லையா? வாடினா மாதிரி இருக்கு.
அப்படியே ரொம்ப அக்கறை, நீ தான் ஊத்துற மாதிரி என்ன கூப்பிட்டு கேட்குறியே, நான் தான் தினமும் ஊற்றிட்டு இருக்கேன். ஒரு ரோஸ் செடினா தண்ணியை ஊத்துறியா? எழுந்துக்கிறது 8 மணிக்கு, ஆனால் ஒரு வேலை செய்யறது கிடையாது.
அம்மா என்ன, நான் படிக்கிறதுக்கே கரெக்டாக இருக்கு எனக்கு, நான் எங்கேருந்து வேலை செய்யறது?
என்ன என்ன சொல்லிட்டு இருக்க? என் பொண்ணை காலையே கத்திட்டு இருக்க.
உங்கள் பொண்ணை நான் எதுவும் சொல்ல வந்துடுவீங்களே உடனே சப்போர்ட் பண்ணினு. ஒரு வேலை செய்ய மாட்டேன்றா, என்ன கூப்பிட்டு இந்த வேலை செஞ்சியா அந்த வேலை செஞ்சியான்னு கேட்டுட்டு இருக்கா. என்ன தான் பண்ணுறதோ தெரியல இவ்வளோ வச்சுன்னு.
சரி சரி டென்ஷன் ஆகாதீங்க, நானே ஊற்றிக்கிறேன் நாளையிலேருந்து தண்ணி. என்ன சரி போங்க போங்க, சாப்பாடு செய்யுங்க, பசிக்குது.
நான் போய் செய்யறேன், நீங்கள் சாப்பிட்ற டைமில் கரெக்டாக வந்துருங்க. என்ன சாப்பிட?
அதெல்லாம் சொல்லவே வேணாம், டானி இருப்பாங்க.
இதுதான் எனக்கே தெரியுமே.
என்னம்மா படிக்கிற வேலையெல்லாம் முடிஞ்சுதா இல்லையா?
எல்லாம் முடிச்சது டாடி, இப்போதான் படிச்சுட்டு வெளியே வந்தனே.
சரிம்மா சரி, நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன். எனக்கு கை காலெல்லாம் வலிக்குது நடந்து வந்தது. என்ன?
ஓகே டாடி, போங்க போங்க. இந்த வெயில் ஏன் தான் இப்படி அடிக்குதுன்னு தெரியல, கண்ணெல்லாம் கூசுது. பேசாம கிளாஸ் எல்லாம் போடுவோம் கண்ணுக்கு, அப்பதான் கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்து வெளியே வேடிக்கை பார்த்துன்னு இருக்க வேண்டியதுதான். உள்ளே போனால் இந்த மம்மி எதனா வேலை செஞ்சு சொல்லினே இருப்பாங்க.
இந்த ஸ்கூலுக்கு போயிட்டு வரத்தவங்களே கருப்பாயிடும் போயிடுது. நம்ம ஒரு ஃபேஷியல்னால் போட வேண்டியது தான் இதோட. தினமும் ஃபேஷியல் போட்டால் தான் வேலைக்காகும், இல்லைன்னா நம்ம கரையெல்லாம் ஆயிடுவோம். ஒரு வழியாக எல்லா வேலையும் முடிஞ்சுது. இதோட இட்லியை மட்டும் ஊற்றி சாப்பிட வேண்டியது தான். இவ்வளோ வந்தால் எதனா சட்னி அரைக்க சொல்ல வேண்டியது தான். சீக்கிரமாக வான்னு சொல்லி அமிச்சேன். பொழுது போகிற நேரத்தில் இன்னும் வரல பாரு. டாடி இன்னும் வரல போல. நம்ம கீழே போனால் எதனா வேலை சொல்லுவா, இங்கேயே உட்கார வேண்டியது தான். இங்கே அங்கேயே உட்காந்துட்டு இருக்க, இப்படி வந்து உட்காருவா. இல்லை இல்லை பரவாயில்ல, நான் இங்கேயே உட்காந்துக்கலாமா. கீழே வந்து எதனா வேலை வாங்கலான்னு பார்க்குறியா? இந்த கதையே நடக்காது. நான் மேலேயே தான் இருப்பேன், வரமாட்டேனே. அப்பா வந்ததை கீழே வருவேனே. அப்பா தான் வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். கதவு திறக்கிற சவுண்ட் கேட்குது. என்ன என்ன தரீங்க பொட்டியில்? அப்பா ஏதோ கிஃப்ட் வாங்கி வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு தான் வாங்கி வந்திருப்பாரு. ஜாலி தான்.
ஒன்றும் இல்லைம்மா, உனக்கு எதுவும் இல்லை, என் பிள்ளைங்களுக்காக வாங்கியாந்தேன்.
இப்போ எனக்கு என்ன வாங்கி வந்தீங்கன்னு கேட்கல, உங்கள் பிள்ளைங்களுக்கு என்ன வாங்கி வந்தீங்கன்னு கேட்கல. வாங்கி வந்தது என்னன்னு தான் கேட்டேன்.
சோனி இது ஒருக்கா, சத்யா எங்கே போனா?
வெளியே போயிருக்கா, வந்துருவா வந்துருவா.
அப்போனா ரெண்டு பேரும் வரட்டும், அப்புறம் சொல்கிறேன். இந்தா இந்த கிஃப்ட் இங்கே இருக்கட்டும், நான் போய் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வரேன்.
தானே பார்த்தேன். அப்படியே யாராக இருந்தாலும் அவள் இல்லாமல் எதுவுமே நம்மளுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஃபஸ்ட்டு பிறந்ததால அவளுக்கு தான் ப்ரியாரிட்டி அதிகமாக கொடுக்குறாங்களே. என்ன நீ எப்போ வந்த? உள்ளேருந்து வந்துட்டு இருக்க?
நான் வந்தப்போ நீங்கள் யாருமே வீட்டில் இல்லை. நான் தான் சரி போய் ஃப்ரெஷ்ஷாக ஆகிட்டு வந்தேனே. அப்புறம் அப்பா வந்தார். என்னம்மா ஏதோ கிஃப்ட் மாதிரி இருக்குது, யார் வாங்கி வந்தது?
அது உங்கள் அப்பா தான் உங்கள் ரெண்டு பேருக்கும் வாங்கி வந்தாரா. இருங்க இருங்க, ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்து தரேன்னு சொன்னார். ரெண்டு பிள்ளைங்களும் இருந்தால் தான் தருவேன்னு சொன்னார்.
ஒரு வேளை நாளைக்கு நியூ இயர், அதனால எதனா வாங்கி வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். உள்ளே கேக் இருக்குமா?
அப்பா கேக்கு டேரி மில்க்லாம் வாங்கிட்டு வந்திருந்தா எப்படி இருக்கும்? செம்மையாக இருக்கும்ல. சரி திறந்து பார்க்கலாம். அப்பா வந்து கொடுத்த உடனே.
இந்தாங்க மக்கா, இதை ஓப்பன் பண்ணி பாருங்க, உள்ளே என்ன இருக்குன்னு.
ஐ ஃபோட்டோ செம்மையாக இருக்குப்பா.
ஆமாப்பா, வேற லெவல்ப்பா.
பிடிச்சிருக்கா மக்கா?
என்ன கேள்வி இது? நீங்கள் கொடுக்குறது எதுனா உங்களுக்கு பிடிக்காத இருக்குமா என்ன? ஃபோட்டோவை இப்படி கொடுமா.
இந்தாங்கம்மா.
ஐயோ ஐயோ, என் பிள்ளைங்களுக்கு என் கண்ணே பட்டுடும் போல இருக்கு. ரெண்டும் இளவரசிங்க மாதிரி இருக்கு. என் குழந்தைங்களுக்கு நீ டிஸ்ஸி தான் சுற்றி போடணும்.
ஃபோட்டோவை எங்கன்னா அழகாக ஒரு இடத்துல மாட்டி வைங்க என்ன மக்கா.
சரிப்பா, நான் எடுத்துன்னு போய் என் பெட்டுக்கு நேராக மாட்டுறேன்ப்பா.
இல்லை இல்லை, நான் தான் மாட்டுவேன் என் பெட்டுக்கு நேராக.
அப்பா கிஃப்ட் வாங்கி வரும்போது நான் தான் ஃபர்ஸ்ட் இருந்தேன், அதனால நான் தான் மாட்டுவேன்.
இதில் உன் ஃபோட்டோ மட்டும் இல்லை, என் ஃபோட்டோ தான் இருக்குது, நானும் மாட்டுவேன்.
கொஞ்ச நேரம் நான் சந்தோஷம் இருக்குதா பாரு இந்த வீட்டில். 5 நிமிஷம் கூட அவளை எப்பயும் ஆரம்பிச்சாங்க சண்டை. இதனால தான் இவங்களை போட்டு வெளுக்கிறது, வேற எதுக்கு நான் வெளுக்கிறது?
ராணி எப்படி இருந்தாலும் பிள்ளைங்களை திட்டுவா, நம்ம இங்கே இருந்தால் வேலைக்கு ஆகாது. சரி மக்கா, நீங்கள் எங்கன்னா மாட்டுங்க, நான் கிளம்புறேன்.
பைசா குத்துட்டு சண்டையை போட்டு விட்டு இவளுங்களாண்ட கூப்பிட்டு போறாரு பாரு மனுஷன். இங்கே பாருங்க, எங்கேயும் மாட்ட வேணாம், கீழேயே மாட்டிக்கலாம். ஃபோட்டோ கொடுங்க எப்படி.
நீ அமைதியாக இருந்தால் ஒழுங்காக மேலேயே மாட்டிருக்கலாம்ல. அம்மா வாங்கி வச்சு நாங்கள் போய் இப்போ என்ன பண்ணுறே பார்க்கலாம்.
அம்மா கொடுங்க, நாங்களே ரெண்டு பெட்டுக்கும் நடுவில் மாட்டிக்கிறோம். ஒழுங்கா போயிருங்க, தர முடியாது.
ப்ளீஸ்மா குடுமா, நானே போய் நானே மாட்டுறேம்மா அவ சொல்கிற இடத்துலையே.
சரி சரி, இந்தா எத்தனை போய் மாட்டுங்க. எதனா சண்டை சவுண்டு வரட்டும், மேலே இருந்து வெளுத்துருவேன் ரெண்டு பேரையும். ஃபோட்டோ இருக்காது, ஒன்றும் இருக்காது வீட்டில் அப்புறம்.
சரி சரி கொடுங்க, சண்டைலாம் எதுவும் இருக்காது. என்ன சோனி ஃபுல்லாக இருக்கு எல்லா இடத்துலையும், எங்கே தான் மாட்டுறதுன்னு தெரியலையே.
ஆமாப்பா, பேசாம எதுவுமே கீழே அம்மா கிட்ட குத்துருவோம் மாட்ட சொல்லி.
சரி போ, நீயே கொடுத்துட்டு வா. நான் போயிட்டு வந்தது எனக்கு காலெல்லாம் வலிக்குது, ஒரே டயர்டாக இருக்குது.
சரி சரி, நானே கொடுத்துட்டு வரேன் இரு.
என்ன ஆச்சரியமாக இருக்கே, எப்பயும் கொடுக்க மாட்டேன் நீ போன்னு சொல்லுவா, இன்னைக்கு அதிசயமாக இருக்கே. சரி கொடுத்துட்டு வரேன்றாளே.
ஏன் ராணி நீ எப்படி தான் சமாளிக்கிறதே தெரியல இந்த பிள்ளைங்களை.
ஏங்க இப்போதான் தெரியுது உங்களை பொண்ணுங்களை பற்றி எப்போ பார்த்தாலும் திட்டினே இருக்கணுவீங்களே, இப்போ தெரியுது அவளுங்க பண்ணுறதுலாம். 5 நிமிஷம் கூட அவளை ஒரு ஃபோட்டோ ஏதாவது குத்திங்க, ரெண்டு பேரும் நல்லா இருக்குனாலுங்க எப்பயும் ஆரம்பிச்சாலுங்க பார்த்தியா சண்டையை. எல்லாத்துலேயும் இதே தான். ஒரு சின்ன வேலையில் ஆரம்பித்து பெரிய வேலை வரையும் எந்த வேலையும் செய்ய மாட்டேன்றாளுங்க. அவளுங்களுக்கு ஒரு வேலை வைக்கிறேன், எனக்கு ஒரு 1000 வேலை வைக்கிறாளுங்க. அவளுங்களாண்ட கத்தத்துக்கே என் பிராணி எல்லாம் போகுது.
சரி சரி விடு ராணி, பிள்ளைங்க வளர வளர சரியாயிடும்.
என்னத்த சரியாகுது, வயசு ஆகாது இருக்குது. இதுக்கு மேலே எப்படி தெரிஞ்சுக்கோங்களோ எப்படி இருக்குமோ தெரியல. இங்கே நான் செய்யறேன், போகிற இடத்துல அந்த மாதிரி செய்ய முடியுமா? போகிற இடத்துல ஒழுங்காக செய்யலைன்னா என்ன தானே திட்டுவாங்க. உங்கள் அம்மா என்ன வளர்த்து வச்சுக்கிறான்னு கேட்பாங்களே.
என்ன ராணி நாளைக்கே கல்யாணம் பண்ணி கொடுக்குற மாதிரி பேசின்னு இருக்கிற?
என்ன ஒருத்தி 12வது முடிச்சிட்டா இன்னும் ஒரு 4 வருஷத்துல கல்யாணம் பண்ணுற மாட்டீங்களா?
என் பிள்ளை இன்னும் படிக்கணும், டிகிரி முடிக்கணும், வேலைக்கு போகணும். அவ்வளோ வேலைக்கு போய் சொந்தமாக காசு சம்பாதிக்கும் போது தான் அவளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்.
ஆ மேலே என்ன எழுதி வச்சுக்கிறாங்கன்னா அதான் நடக்க போகுது. நீங்கள் நினச்சா மாறுமா, நான் நினச்சா மாறுமா? யாருக்கு யாருன்னு என்ன இருக்குது இன்னாருன்னு எழுதி வச்சிருப்பாங்க. அந்த கணக்கை நம்மளால மாற்ற முடியுமா என்ன? அவளுங்க படிச்சு நல்லா வேலைக்கு போய் அப்புறம் தான் கல்யாணம் பண்ணலாம். நான் மட்டும் நான் நாளைக்கேவா கல்யாணம் பண்ணலான்றேன். இப்போ புரிஞ்சுக்காதவங்க அப்போ மட்டும் புரிஞ்சுப்பாளுங்களா என்ன?
சரி சரி விடு, சின்ன பிள்ளைங்களாம் அப்படி தான் இருக்கும். காலேஜ்லாம் போக ஆரம்பிச்சிட்டாங்களா அவங்களுக்கு அவங்களே செஞ்சுப்பாங்க.
என்னத்தை தெரிஞ்சுக்கிறாளுங்களோ, தெரிஞ்சுக்கினா நல்லது தான். இல்லைனா கடைசி வரையும் அவளுங்களாண்ட கத்தி கத்தியே என் பிராணம் போகும் போகுது. இந்தம்மா இந்த ஃபோட்டோவை நீ எங்கன்னா மாட்டி வச்சுக்கோ. இப்போதான் இந்த ஃபோட்டோவை நான் அங்கே மாட்டுவேன் நீ இங்கே மாட்டுவேன்னு எவ்வளோ சண்டை போட்டீங்க. இப்போ எத்தனை என் கையிலே கொடுக்குறீங்க, என்ன ஆச்சு? மேலே இடம் இல்லைம்மா ஃபோட்டோ மாட்ட, ஏற்கனவே இருக்க ஃபோட்டோவே கரெக்டாக இருக்குது, கீழேயே மாட்டிக்கோ நீ. இதை இடம் இருக்கா இல்லையானே தெரியாத அவ்வளோ சண்டை. நான் தான் பிள்ளைங்களோ தெரியல நீங்கள். சரி சரிம்மா, என்ன அப்புறமா திட்டிக்கோ, நான் போகிறேன் மேலே. என்ன நியூ இயருக்கு எங்கேயும் கூட்டு போக மாட்டீங்களா?
நாளைக்கு தானே மக்கா, அப்பா ஆஃபீஸ் லீவ் தாம்மா, நாளைக்கு எங்கன்னா வெளியே போயிட்டு வரல என்ன?
நைட் கேக்லாம் கட் பண்ணலாம்ல, ஏன்பா நீங்கள் எதுவுமே பண்ணல, கேக்லாம் வாங்கி தருவீங்கன்னு நினச்சோம் நாங்கள். ஏண்டி நைட்னா 12 மணி வரையும் மூச்சு கேக் கட் பண்ணுறியா? அம்மா நியூ இயருக்குன்னா அப்படி தான் பண்ணுவாங்க, தெரியாதா உனக்கு? இதெல்லாம் மட்டும் நல்லா தெரியும், ஒரு வேலை செய்ய தெரியாது. ஆமாம் ஆமாம், எல்லா எதை பேசினாலும் வேலையாண்டியே போய் நில்லு நீ. அப்புறம் வேலை செய்யாத வேறு யார் செய்வாங்க? நல்ல காலத்தில் தூங்கினாவே காலைல 8 மணி வரையும் தூங்குறீங்க. இதில் நைட்டு 12 மணி வரையும் மூச்சு இருந்தீங்கன்னா நாளைக்கு எங்கன்னா கூட்டு போகிறேன் உங்கள் அப்பா நைட்டு தான் கூட்டு போவார். நாளைக்கு நைட் தான் போகணும் நம்ம. அதெல்லாம் நாங்கள் கரெக்டாக எழுந்து போயிங்கன்னா போகணும்னா மட்டும். ஆமாம் ஆமாம், அதெல்லாம் மட்டும் கரெக்டாக எழுந்துப்பீங்க. மிச்ச டைமில் தான் இழிச்ச வாயிச்சு ஒருத்தி இருக்கிறாளே, அவள் வேலை செஞ்சு பண்ணிட்டு நல்லா தூங்குறீங்களே. அம்மா ஏம்மா என்கிட்ட சண்டை போடுறேன்னா சண்டை போடுற மூடில் இல்லை. சரிம்மா நான் போகிறேன், கேட்கவும் வெட்ட வேணாம் ஒன்றும் வெட்ட வேணாம், நான் மேலேயே போகிறேன்.
ராணி அவகிட்ட அப்படி பேசுகிற? பிள்ளை ஆசையே கேட்குறா, ஒரு கேக் வாங்கி வந்து வெட்டினா அதில் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம்.
ஆமாங்க, அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், நம்ம பார்த்து பார்த்து செய்கிறோம், அவங்களுக்கு எது சந்தோஷம்ட்டு. ஆனால் அவளுங்க பாருங்க, அம்மாவுக்கு நான் ஒரு ஒத்தாசை நான் செய்கிறாளுங்களா, அது ஒன்றும் கிடையாது. அதே தான் எனக்கு கோவம், வேறு என்ன கோவம் அவங்க மேலே.
சரி வீடு, பிள்ளைங்க வளர வளர கற்று செஞ்சுப்பாங்க, செய்யாமல் எங்கே போகிறாங்க நம்ம பிள்ளைங்க. சரி பிள்ளைங்க கேக் கேட்டாங்க, நான் போய் வாங்கிட்டு வரேன், நீ இங்கே இரு என்ன?
அதெல்லாம் ஒன்றையும் வாங்கி தேவையில்ல, கம்முன்னு பத்துன்னு தூங்க. டைம் என்ன ஆகுது, நேற்றுக்கு போய் கேக் வாங்கிடுவீங்க. அவங்க கேட்டாங்கன்ட்டு அவளுங்களுக்கு வேலையே இல்லை.
அமைதியாக இரு ராணி, பக்கத்தில் லட்சுமி பிள்ளைங்களாம் இருக்கும். சரி அந்த பிள்ளைங்களுக்கும் ஆசைலாம் இருக்காதா, எல்லாரும் சேர்ந்து வெட்டலாம்னா?
சொன்னா கேட்க பாருங்க. சரி சரி போங்க, போய் சீக்கிரமா வாங்க, லேட் பண்ணாதீங்க.
போயிட்டு 5 நிமிஷத்தில் வந்துடுறேன்.
பிள்ளைங்க ஒன்று கேட்கக்கூடாது, கேட்ட உடனே வாங்கி வந்து குத்துறாரு. என்ன மனுஷனா தெரியல. சரி, நம்ம இந்த ஃபோட்டோ எடுத்து எங்கன்னா மாட்டோம். இங்கே வேணாம், அந்த பெட்ரூமில் போய் மாட்டோம். இந்த இடத்துலயே நல்லா இருக்கு, இங்கேயே மாட்டிடுவோம். வெளியே போய் பார்ப்போம். உள்ளே போய் போன நாளுங்க ரெண்டு பேரும் ஃபோனை நோண்டின்னு இருப்பானுங்க. கண்ணுக்குட்டி அப்படி இப்படி வளாத்தின்னு இருக்கும். போய் அங்கன்னா கொஞ்ச நேரம் காத்தார வெளியே உட்காரலாம். சே, எல்லாரும் இங்கே நியூ இயர்க்கு கேக்லாம் வெட்டி வேற லெவலில் செலிப்ரேட் பண்ணுவாங்க. நம்ம வீட்டில் அப்படி எதுவுமே இல்லை. நம்ம பாரு தனியாக உட்காந்துன்னு இருக்கோம். அதிஷே, என்னையா பண்ற? ஒன்றும் பண்ணல பெரியம்மா, சும்மா தான் இருக்கேன். என்ன பெரியம்மா தூங்கலையே நீங்க? தூங்குனியா? தூங்குனியா? நீ தூங்கலையா? இல்ல பெரியம்மா, தூக்கமே வரல. சரி சரி, உங்க பெரியப்பா நியூ இயர் கேக் வெட்டலான்ட்டு உங்க அக்காளுங்க கேட்டாங்க, அதனால கேக் வாங்கி போயிருக்காரு. தூங்காது இங்கே என்ன கேக்லாம் வெட்டலாம் எல்லாரும். இல்ல பெரியம்மா பரவாயில்ல, நீங்க வெட்டுங்க. பெரியம்மா சொன்னா கேப்பே கேட்க மாட்டியா? வெளியவே வெட்டலாம் இங்கேயே எல்லாரும். என்ன? சரி பெரியம்மா, நான் போய் பூமாரியை கூட கூப்பிடுறேன் அப்போ. சரி பூமாரி அம்மாவை கூப்பிடு கூப்பிடு. சரி பெரியம்மா, கூப்பிடுறேன் ரெண்டு பேரையும்.
ஒரே காலெல்லாம் வலிக்குது, இந்த மாடு மேய்க்கவே முடியல. ஒரு ஓட்டமாக ஓடுது, அங்கே ஓட்டினா இங்கே ஓடுது, இங்கே ஓட்டினா அங்கே ஓடுது, தாங்க முடியல அது டார்ச்சரு.
ஐயோ பாவம் போல, மாடு ரொம்ப ஓடுறா போல. போன பையன் இருக்காரு. என்னங்க காலெல்லாம் வலிக்குதா? வேணா அழுத்தி விட்டுமா காலெல்லாம்?
இல்லை இல்லை பரவாயில்லம்மா, நீ ஏன் மண் வேலைக்கு போகிறதும் பாலை கறக்கிறதும் கஷ்டப்பட்டுன்னு இருக்கிற, உனக்கும் கை காலெல்லாம் வலிக்காதா என்ன?
அடப்பாவி, என் புருஷனா இப்படிலாம் பேசுறாரு, நம்பவே முடியல என்னால. கனவா நனவானே தெரியல இதெல்லாம். இவரு பாரு எப்படிலாம் பீட்ட போறாரு. இந்த அம்மா எத்தனை நாளைக்கு தான் இவரை நம்புமோ தெரியல. என்னம்மா பூ மாதிரி தூங்கலையா நீ இன்னும்? தூக்கமே வரலம்மா. என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இன்னைக்கு எல்லாரும் 12 o'clock அவங்க வீட்டிலலாம் கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணுவாங்களாம். எல்லாரும் எப்படிலாம் சொல்லியிருந்தாங்க தெரியுமா? நம்ம வீட்டில் தாம்மா எதுவுமே பண்ணல. எல்லாரும் பண்ணுறாங்களா, நம்ம பண்ணக்கூடாது மக்கா. நம்மளால எது முடியுமோ அதை தான் செய்யணும். இருக்கிறத வச்சு சந்தோஷமா இருக்கணும். நான் என்னம்மா சொன்னேன்? இப்போ நம்ம வீட்டில் பண்ணணும்னு நான் சொன்னேன் அவங்க சொன்னாங்கன்னு. அம்மா என்னடா எங்கே போயிட்டு வர நேரத்தில் வெளியே? நான் எங்கேயும் போல, வெளியே தான் உட்காந்துருந்தேன். பெரியம்மா கூப்பிட்டாங்க. பெரியம்மா கூப்பிட்டாங்களா? ஏன் கூப்பிட்டாங்க? பெரியப்பா கேக் வாங்கிற போயிருக்காரு, வாங்க எல்லாரும் வெளியே வெட்டி 12 மணிக்கு செலிப்ரேட் பண்ணலாம் நியூ இயர் அப்படின்னு சொன்னாங்க. பெரியம்மா வர சொன்னாங்க, அப்போனா ஜாலி தான். நான் கூட போகிறேம்மா. வேண்டாம் அக்கா, இங்கே இருங்க, அதெல்லாம் ஒன்றும் வேணாம். நான் வேணாம் தான் சொன்னேன். பெரியம்மா சொன்னாலும் கேட்க மாட்டியா, வர மாட்டியா அப்படின்னாங்க. சரி நான் வரேன்னு சொன்னேன். உன்னை கூட கூட்டின்னு வர சொன்னாங்க பெரியம்மா, அதனால தான் வந்தேன். நீ கூட வா. அப்படியா? அப்படி சொன்னாலா? சரி அப்போ நீங்கள் போங்க, நான் வரல. நீ கூட வாமா. அப்புறம் பெரியம்மா அம்மா எதுக்கு வரலன்னு கேட்பாங்க. பெரியம்மா மனசு கஷ்டப்படல, பெரியம்மா கூப்பிட்டதுக்குன்னா வா. உள்ளெல்லாம் இல்லையா, வெளியே தான் வெட்டுறாங்களா, வாமா.
போ, அவன் தான் கூப்பிட்றான்ல, உங்கள் அக்கா தானே கூப்பிட்டான்னு சொல்கிறாங்க, போயிட்டு வா போ.
என்னங்க நீங்கள் இப்போ போயிட்டு வாங்கன்னு சொன்ன மாதிரியே கேச்சு என் காதுல. காதுல கேட்டது உண்மைதான், அப்பா தான் சொன்னாரு வா போலாம், அவரே சொல்லிட்டார்ல.
ஆமாம், உங்கள் அக்கா தானே கூப்பிட்டாங்க, போயிட்டு வா போ.
அம்மா அதான் அப்பாவே சொல்லிட்டாரு, அப்புறம் என்னவா? சரி சரி நீங்கள் போங்க மக்கா, அம்மா கொஞ்ச நேரம் படுத்து ஏந்து அப்புறம் வரேன். வாட்டி நம்ம போகலாம். எங்க கேட்க வாங்கினாங்க, என்ன பண்ணுறாலுன்னு தெரியல உள்ள. ஏ மக்கா வெளியே வரீங்களா இல்லையா இப்போ? சத்யா சோனி ரெண்டு பேரும் என்ன பண்ணுறீங்க? மேலேருந்து வாங்க இங்க. சோனி அம்மா கூப்பிட்ற மாதிரியே இருக்குல்ல. நீ வேற கம்முன்னு கீழே போய் நான் திட்டி எவ்வளோ தெரியுமா வாங்கின்னு வந்தேன், நீயே போயிடலாம், நான் போனதுக்கு பதில். ஏன் எதுக்கு திட்டினாங்க? ஒன்றுமே சொல்ல. அப்பாவை கேக் வாங்கினாங்கப்பா, நைட்டு 12 o'clock வெட்டலான்னு. அதுக்கு ஆரம்பிச்சாங்க பாரு, திட்டு திட்டுன்னு திட்டினாங்க. ஓடி வந்துட்டேன் நான், இருக்க முடியாது.
மக்கா காது கேட்குதா இல்லையா? வரீங்களா இல்லையா? இப்போ அம்மா தான் கூப்பிடுறாங்கப்பா. என்னம்மா இருங்க இருங்க வரோம். ஏ ஒத்தி குரல் குத்துட்டா, இப்படியே உட்கார வேண்டியதுதான்.
எங்கே கூப்பிட்டாமா வேலையை காணுமே.
ஏம்மா எதுக்குமா கூப்பிட்ட?
அம்மா இந்த நேரத்தில் வெளியே உட்காந்துன்னு இருக்கீங்க, என்னாச்சு?
ஒன்றும் இல்லை, உங்கள் அப்பா கேக் வாங்கியாரன்னாரு, இங்கேயே வெட்டலாம் எல்லாரும் சேர்ந்து. சரி நீங்கள் தானே கேட்டீங்க கேட்க, சரி வாங்கியாரன்னு போயிருக்காரா. தான் உண்மையாக கேக் வாங்கியார போயிருக்காரா? அதுதானே அப்பா நாங்கள் சொன்னால் வாங்கியாரது இருப்பாரா? வாங்கியாராரு வாங்கியாராரு. பெஞ்சு கிஞ்செல்லாம் தான் போடுங்க, இப்படியே வெட்டலாம். ஏண்டி சத்யா, நம்ம முன்னாடியே பிளான் பண்ணியிருந்த பிரியாணிலாம் கூட எல்லாரும் சேர்ந்து ஒன்றா செஞ்சு எல்லாரும் நல்லா இருந்திருக்கும்ல. டான்ஸ்லாம் ஆடி இருக்கலாம், லைட்லாம் போட்டிருக்கலாம். எல்லாம் போடுவீங்க ஜி, போடுவீங்க. முதல்ல ஒரு கேக்கை வெட்டிட்டு கம்முன்னு போய் படுக்கிற வேலையை பாருங்க, தேவையில்லாத பேசினீங்க.
பாப்பு மாதிரி நீ கூட வந்துட்டியா?
பெரியப்பா கேக் வாங்கிறாராமே, பெரியம்மா தான் வர சொன்னாங்களா, அதான் வந்தேன்.
வா வா, நம்ம இது வரையும் செலிப்ரேட் பண்ணதே இல்லைல்ல. இனிமேல் நம்ம வருஷம் வருஷம் இதே மாதிரி செலிப்ரேட் பண்ணலாம்னா கேட்கலாம் வெட்டி.
சரி சரிப்பா. இவ வேற வந்துட்டாளா, நம்ம போய் சைலண்டாக உட்கார வேண்டியதுதான். என்ன சோனி, நம்ம வந்தோடனே அமைதியாக உட்காந்துட்டா, ஒரு வேளை நம்ம வந்தது பிடிக்கலையா என்னன்னு தெரியலையே. ஏன் மக்கா வந்து உட்காந்துட்டேன்? கால் வலிக்குதுமா தான் உட்காந்தேன்.
ஆமாம்மா, சோனி ரொம்ப வேலை செய்கிறாள், ரொம்ப டயர்டாக இருக்கும்.
வேலையை மட்டும் பாரு, இப்போ சண்டை போட்டால் அம்மா ரெண்டு பேரையும் அடிப்பாங்க, தேவையில்லாதெல்லாம் வேணாம், அமைதியா இரு.
சரி சரி, உன்னை எதுவும் சொல்லலை. ஆமாம், எங்கே சதீஷ் வரலையா?
இல்லை இருக்கான், வரேன்னு தான் சொன்னான். என்ன சத்யாக்கா கேக்லாம் வெட்டலாம்னு சொல்லியிருக்காங்க போல, ஒரே ஜாலி தான்.
ஆமாம் சதீஷே, ஜாலியாக செலிப்ரேட் பண்ணலாம் என்ன?
சரிக்கா சரி. எனக்கும் நேரத்தில் இருட்டாயிடும், இருங்க நான் போய் சீரியல் செட் காரங்க கிட்ட இருந்து ஒரு லைட் கேட் வாங்கி வந்து போடுறேன். அதான் ஆம்பளை பையனுக்கு இருக்கிற பொறுப்பு. இத்தனை பொம்பளை பிள்ளைங்க இருக்கீங்க, ஆம்பளை பையன் பற்றி எப்படி யோசிக்கிறான்?
அவன் இருக்கும்போதே புகழ்ந்திருந்தா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பான்ல, அவன் போன வரைக்கும் புகழ்ற.
இதுக்கு என்ன வந்த மாதிரிக்கு சொன்னா போச்சு. சூப்பராக இருக்குல்ல லைட்டு? ஆமாம் ஆமாம், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கே. என்ன எப்படி இருக்கு லைட்டு?
சூப்பராக இருக்குடா.
லைட்டை போட்டது மட்டும்தான் இவன் என்னமோ அந்த லைட்டை தயாரிச்சதே இவன் தான்ற மாதிரி அளவுக்கு இவங்க பாராட்டின்னு இருக்காங்க. இதெல்லாம் தாங்க முடியல. சரி சரி, ஒருத்தர் ஒருத்தரா டான்ஸ் ஆடுங்க. 12 மணி வரை என்ன பண்றது?
டான்ஸ் ஆடணுமா? போடா நீ வேற.
என்னடி யார் இருக்காங்க, நம்ம தானே இருக்கோம். 12 மணி வரையும் பின்ன அவன் சொன்ன மாதிரி என்ன பண்றது?
என்னடா இது பொம்மையா இப்படி பேசுறது? ஒரு ஒரு நிமிஷம் நம்மளே ஆச்சரியப்படுத்துற மாதிரி பேசுகிறாங்களே.
அம்மாவே சொல்லிட்டாங்க, அவ்வளோதான் டான்ஸ் ஆட வேண்டியதுதான்.
பாட்டு இல்லாமல் எப்படி டான்ஸ் ஆடுறது?
வாய் எதுக்கு இருக்கு, பாடிக்கினே ஆடு.
அப்போனா நீயும் பூ மாதிரியே முதல்ல டான்ஸ் ஆடுங்க, நானும் சோனியா அப்புறம் டான்ஸ் ஆடுறோம்.
போப்பா, நாளா இல்லை.
இதெல்லாம் ஒத்துக்க முடியாது, எல்லாரும் ஆடணும்.
அம்மா கூட வந்துட்டாங்க, நாங்க டான்ஸ் ஆடுறோம், நீங்க பாருங்க. என்னம்மா டான்ஸ் ஆடுறீங்களா? சரி சரிம்மா, ஆடுங்க ஆடுங்க. பாப்பு மாதிரி டான்ஸ் ஆடலாம். அன்பென்ற ஒற்றை சொல்லை போலொன்று வேறேதும் இல்லை, நீ காட்டும் பாசத்துக்கு தெய்வங்கள் ஈடே இல்லை. என் நெஞ்சம் உன்னை மட்டும் கடிகார முள்ளாய் சுத்தும். ஏ போங்கப்பா, எனக்கு வெக்க வெக்கமா இருக்கு, நான் டான்ஸ்லாம் ஆட மாட்டேன்.
யாரு சதீஷ் எப்படி ஆடிட்டு இருக்கான்? பாட்டனா பாடு, அவனே ஆடுவான்.
சரி நான் பாட்டை பாடுறேன், நீ டான்ஸ் ஆடு. என்ன? Deal deal deal, okay okay deal. ரத்தத்தின் ரத்தமே என் இனிய உடன் பிறப்பே, சொந்தத்தின் சொந்தமே நான் துடிக்கும் உயிர் துடிப்பே.
அதான் போதும், இதுக்கு மேலே சத்யாவும் சோனியும் டான்ஸ் ஆடணும். அம்மா பெரியம்மா, நாங்கள் ஆடுற டான்ஸ் எப்படி இருந்தது? அருமையாக இருந்துச்சு மக்கா. இதெல்லாம் டான்ஸ்னு வெளியவே சொல்லக்கூடாது. உண்மையாக அருமையாக இருந்துச்சு மக்கா. என்ன மட்டும் டான்ஸ் ஆடு ஆடுன்னு இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் போய் ஆடுங்க போங்க.
நான் பாட்டை பாடுறேன், நீ டான்ஸ் ஆடு. என்ன
கண்ணாடி அப்புறம் நல்லா கண்ணு தெரியாத மாதிரி இருக்கு. சரி சரி பாடு, நானே ஆடுறேன்.
முட்டே முட்டே என்ன முட்டே, இடிச்சு போகிற வெக்கத்தை விட்டு, குழம்பி போல கொலப்படி காட்டு, யார் இந்த தேவதை, நெத்தியில இருக்குது பொட்டு, அதுக்கு கீழே கல்ல சிரிப்பு, மொத்தத்தில் உனக்கின்ற சங்கு, வா வந்து ஆடு நீ. மெல்ல மெல்ல பார்த்தேன் உன்னை இஷ்டப்பட்டு நானும் ரசித்தேன், எனக்குள்ள கேட்டேன் நீ எனக்காக வந்தவளான்னு கேட்டேன், தள்ளி நின்று உன்னை ரசிக்கிறேன், உன்னை பக்கம் வந்தா அடிக்கணும் போல இருக்கு, பக்கம் வர பயமா இருக்கு, பைத்தியக்காரி கடிச்சு வெப்பா, ஆடி பாடி நீ கொண்டாடு, ஜோடி சேரலாம் என்னோடு, கையை பிடிச்சிக்கோ அன்போடே, வா யார் இந்த தேவதை.
ஒரே சிரிப்பா இருக்கு நீ பாடுற பாட்டை பார்த்தா. ஐயோ புமாரியும் பல்ல மட்டும் காட்டாத, பயமா இருக்கு. ஏய் ஏதோ டான்ஸ் ஆட சொல்றீங்க, போனா போது நான் என்ன வச்சு காமெடி பண்ணிட்டு இருக்கியா? உனக்கு இருக்கு இது நல்லா கண்ணு தெரியாத குருடி மாதிரி கண்ணாடி போட்டிருக்கா. இதோட என்ன எதுக்குன்னு கூப்பிட்டு பாரு, உனக்கு இருக்கு என்ன வச்சு காமெடியா பண்ற பாட்டை பாடுனா போடி பைத்தியக்காரி. அப்பா அந்த பல்ல பார்த்தாவே பயமா இருக்கே, பல்ல கொஞ்சம் மூடு, பயமா இருக்கு பார்க்கவே. சோனி ஏன் தான் இப்படி நான் பேசுறாரு தெரியல. நீ விடு மக்கா, ஒரு பைத்தியக்காரி, அவ பேசுறதெல்லாம் காதிலே போட்டுக்காத. சரி பெரியம்மா, எங்க போயிட்டாலோ தெரியல, இவ அங்கதான் இருக்கா. அவங்க அப்பா வராரா இல்லையான்னு பாக்குறா போல.
சரி இருங்க, நான் போய் பின்னாடி சைடு கட்டெல்லாம் இருக்கும், அதெல்லாம் உட்காந்து தீயை மூட்டி குளிர் காயில என்ன?
ஏன்டி குளிர் காயிறதானா அங்கேயே காய்ங்க, இங்கெல்லாம் தராதீங்க.
ஏம்மா இப்போ என்னம்மா ஆச்சு?
கேக் வெட்டுறதுக்கு ஒரு பெஞ்சை தந்து போட்டு அங்கே போய் காய்ங்க, குளிர் இங்கெல்லாம் காய வேணாம், கோலம்லாம் இருக்கு. அங்கே சின்ன காலையில எழுந்து போடுறியா?
என்னாலலாம் முடியாதுமா, நாங்கள் அங்கேயே போய் குளிர் காஞ்சிக்கிறோம். பெஞ்சு தானே எடுத்து வந்து போடுறோம், இருங்க.
இன்னைக்கு கேக்கை வெட்டி செலிப்ரேட் பண்ண போறோம், வேற லெவல் தான்.
அப்பா போய் எவ்வளோ நேரம் ஆகுது, இன்னும் வராமல் இருக்காரு?
இன்னும் தெரியலையே என்னாச்சுன்னு ஃபோன் என்ன பண்ணி கேட்குறேன். எங்க போகுது மனுஷன் எடுக்க மாட்டேன்றாரே, என்னாச்சுன்னு தெரியலையே. இந்த மனுஷன் வேற ஃபோன் எடுக்க மாட்டேன்றாரே. எங்கன்னா சாப்பிட்டு பத்துன்னு இல்லாத இவங்க கேக் வாங்கி வாங்கன்னு நேற்றுக்கு அந்த மனுஷன் எங்கே சுற்றிங்கிறாரோ தெரியல. ஃபோன் பண்ண வர ஃபோன் எடுக்க மாட்டேன்றாரு. கேக் வந்துருச்சு, கேக் வந்துருச்சு. நான் தான் கட் பண்ணுவேன் கேக்கை. சண்டைலாம் வேணாம், 4 பேரை சேர்ந்து கட் பண்ணுங்க.
என்ன மக்கா இப்போ சந்தோஷமா?
ரொம்ப ரொம்ப thanks பண்ணாங்க, கேக் டொன்ட்டு இந்த நேரத்தில் போய் வாங்கி வந்து கொடுத்துருக்கீங்க.
சரி சரி, 12 o'clock ஆக போகுது, சீக்கிரம் வெட்டுங்க.
நான் என்ன சொன்னேன், 4 பேரை வெட்டுங்க தானே சொன்னோம்.
விடுங்கம்மா, அவ தான் வெட்டட்டும்.
Happy new year, happy new year.
Happy new year.
சரி இந்தாங்க புடிங்க எல்லாரும் கேக். சரி மக்கா, எல்லாம் வந்து படுக்கிற வழியை பாருங்க, நான் போய் படுக்கிறேன். என்ன இங்கே போங்கம்மா, நாங்களும் வரோம். நானும் போய் படுக்கிறேன், ஒழுங்கா வந்து படுக்கிற வழியை பாருங்க. இதா பொம்மி கேக் எடுத்துட்டு போ. எதுக்குடி நைட்ல கேக்கை தூணிட்டு பல்லு மொத்தம் சொத்தியாத்துக்கா? காலைல வேணா நான் சாப்பிட்டுக்கிறேன், நீங்கள் சாப்பிட்டு வந்து படுவோம், நான் போய் படுக்கிறேன்.
வந்து படுங்க ரீனா, கேக்கை வெட்டி சாப்பிட்டு கதை பேசிட்டு வந்து 1 மணிக்கு பத்தாளுங்க போல, இன்னும் ஏந்துக்கல. அது சரி, அவளுங்க எப்போ 7 மணிக்கு ஏந்திருக்கிறாளுங்க, 8, 9க்கு தான் ஏந்து பாளுங்க போல. இன்னைக்கு நம்ம போய் சாப்பாடெல்லாம் செஞ்சு வைப்போம்.
என்னக்கா சீக்கிரமாக எழுந்துட்டீங்களா?
இப்போதாம்மா எழுந்தேன்.
ஹாப்பி நியூ இயர்க்கா.
ஆ ஹாப்பி நியூ இயர்மா.
எங்கக்கா பசங்க இன்னும் எழுந்துக்கலையா?
அவங்கள கேக்கை வாங்கி கூட நடம் பிடிச்சிருந்தாங்க அவங்க அப்பா கிட்ட. அவங்க அப்பா வாங்கி வந்து தரமாட்டேன், அடுத்த வாட்டி வேணா வாங்கி வந்து தரேன் இருந்தாரு. அது வரையும் வீட்டில் இந்த பன் கேக்கை வச்சு நைட்டெல்லாம் வெட்டின்னு இருந்தாங்க போது 12 மணிக்கு தான் பார்த்தாங்களான்னு தெரியல, எப்போ பார்த்தாங்கன்னு தெரியல. நான் சீக்கிரமாக பார்த்து தூங்கிட்டேன், என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல, இன்னும் ஏந்துக்கல.
ஓ அப்படியாக்கா, கேக் வெட்டினாங்களா நைட் அப்போ பன்ல?
ஆமாம்மா, ஏதோ ஒன்று இருக்கிறத வச்சு வெளியே அது வரையும் சண்டை போடாத, அது வரையும் மேலே.
சரிக்கா, நான் குளிச்சுட்டு எங்கன்னா கோயிலுக்கு போகலான்னு இருக்கேன், நீங்களும் வரீங்களா?
ஆ நான் கூட போயிட்டு வரணுமா, எங்கே கழனிக்கு போயிட்டு தான் போயிட்டு வரணும், சாயந்தரமாக தான் போகணும். நீ வேணா பசங்களை கூட்டிட்டு போதுனா போயிட்டு வா.
சரிக்கா, அப்போ பசங்கிட்ட சொல்லுங்கள், குளிச்சுட்டு கிளம்ப சொல்லுங்கள். ஒரு 10 மணிக்கு அந்த மாதிரி போயிட்டு வந்துடுறோம் என்ன?
ஆ சரி, நான் சொல்கிறேம்மா. சரி போய் சமையலாம் செய்யணுமா?
ஆ சரிக்கா, போய் செய்யுங்க.
என்ன உனக்கு இன்னைக்கு ராணி இட்லி கடை போட மாட்டான்னு நினைக்கிறேன்.
என்னக்கா சொல்கிறீங்க, இட்லி கடை இல்லையா இன்னைக்கு? நான் எப்படி சாப்பிட்றது?
வேணும்னா எங்கள் வீட்லேயே செய்கிறேன், சாப்பிடுமா.
இல்லை இல்லைக்கா, இட்லி மாவு இருக்குது, நான் வேணா தோசை ஊற்றி சாப்பிட்டுக்கிறேங்க்கா.
ஏம்மா எங்கள் வீட்டில் என்ன சாப்பிட மாட்டியா என்ன?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, வேணா மதியம் சாப்பிட்றேங்க்கா.
சரி சரி, அப்போ மத்தியானத்துக்கு செய்கிறேன், வந்து சாப்பிடு என்ன.
சரிக்கா, நான் போய் குளிக்கணும்க்கா. சரிக்கா.
செடிக்கு தண்ணி ஊற்றுற வேலை முடிஞ்சுது, போய் சமையல் என்ன செய்யலான்னு பார்க்கலாம்.
நியூ இயர் பிறந்துருச்சு, புது வருஷம் ஆரம்பிச்சிச்சு. நம்மளுக்கு சமைக்கிற வேலை குறையுமா? அது மட்டும் மாறவே மாறாது. நாள் போவோம் வரும், வருஷம் குறையும் ஏறும். ஆனால் நம்மளுக்கு சமைக்கிற வேலை எப்பவுமே இருந்துனே இருக்குது. ஒரு நாளை விட்டு இன்னொரு நாளைக்கு என்ன சமைக்குதுன்றதே பெரிய வேலையாகுது. சமைக்கிறத கூட சமைச்சிடலாம், ஆனால் இன்றைக்கி செஞ்சதை நாளைக்கு செய்யக்கூடாது, நாளைக்கு செஞ்சதை நாளைக்கு செய்யக்கூடாது, என்ன என்ன சமைக்கணும்னு யோசிக்கிறதே பெரிய வேலையாகுது இப்போலாம். என்ன அதிசயம் இவ்வளோ சீக்கிரமாக இருந்து வந்துட்டு இருக்க?
இன்னைக்கு நியூ இயர், டாடி வெளியே கூட்டின்னு போகிறேன்னு சொன்னார், அதான் எங்கே கூட்டின்னு போகிறாருன்னு கேட்கலான்னு பார்த்தேன்.
அதானே பார்த்தேன், நீயும் கூட மாட எதனா ஒத்தாசை ஏதாவது ஏந்து வந்தியோன்னு பார்த்தேன்.
நியூ இயர் அதுவும் என்ன வேலை வாங்கக்கூடாது.
என்னமோ தினைக்கும் நீ தான் செய்கிற மாதிரி நியூ இயர் எதுவும் வேலை வாங்கக்கூடாதுன்னு சொல்கிற. தினமும் ஒரு வேலையை கையில் தொட்டு செய்கிறது கிடையாது, தினமும் நான் தான் செய்கிறது. நான் நியூ இயர் எதுவும் வேலை செய்ய மாட்டேன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க சாப்பாட்டுக்கு?
நான் ஹோட்டலில் ஆர்டர் பண்ணி சாப்பிடுவோம்.
சாப்பிடுவீங்க சாப்பிடுவீங்க. ஹோட்டலில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு இருந்தால் தினமும் காசு வந்துனே இருக்கும். உங்கள் அப்பா சாப்பிட்ற சம்பாதிக்கிறதெல்லாம் சாப்பிட்றதுக்கே செலவு பண்ணுவீங்க போலவே.
காலையில் உன்னோட இரிட்டேட் பேச்செல்லாம் கேட்டுக்க நான் விரும்பலை. டேடி எங்கே இருக்காரு சொன்னீங்கன்னா நான் போய் டேடியை பார்ப்பேன்.
நியூ இயர் எதுவும் திட்டக்கூடாதுன்னு பார்க்குறேன். உங்கள் அப்பா வெளியே இருக்காரு, தயவு செஞ்சு வெளியே போ.
Thank you for the information. போயிட்டு வரேண்ணா.
நானே வெளியே போயிட்டு வரேன். சமையல் செஞ்சதும் ஃபோன் பண்ண வரேன். அப்புறம் வெளியே போயிட்டு வரலாம் எல்லாரும்.
காலையில் எங்கே போகிறீங்க?
எங்கேயும் இல்லைம்மா, பக்கத்தில் ஒரு சின்ன வேலை போயிட்டு வரேன். வேலையெல்லாம் முடிஞ்சதும் ஃபோன் பண்ணு, வெளியே போயிட்டு வரலாம் எல்லாரும்.
ஆ சரி சரி, பார்த்து போயிட்டு வாங்க. இட்லி குண்டா எங்கே வச்சேன்னு தெரியல, தேடுறதே பெரிய வேலையாக இருக்குது. தண்ணி நல்லா கொதிச்சோடனே இட்லி ஊற்றி வைக்கணும். இந்த பாத்து தட்டெல்லாம் எங்கே வச்சேன்னு தெரியல, அது ஒரு இடத்துல இது ஒரு இடத்துல எல்லாத்தையும் ஒரே இடத்துல வைக்கணும்னு நினைக்கிறோம், ஆனால் செய்ய முடியல. சாப்பாடு செய்கிற அவசரத்தில் அதை அதை அங்கங்கே போட்டு அப்படி அப்படியே கிளம்பி போகிறோம் இல்லைங்களா? இந்த நியூ இயர் அதுவும் அம்மா உடைய வேலை செய்கிறாங்களே கூட மாடா ஒத்தாச்சி செய்வோன்ட்டு ஒருத்தருக்கும் தோணாதே. அது சரி, மற்ற டைமில் செஞ்சால் தான் நீங்கள் செய்வாளுங்க, எப்பயுமே இவங்களை திருத்த முடியாது.
என்னம்மா இட்லி சுடுறீங்களா?
ஆமாம் மக்கா, வெளியே கடாய் இருக்காத, போய் எடுத்துன்னு வா.
சரிம்மா, இந்தாங்கம்மா கடாய்.
என்ன சோனி இன்னும் எழுந்துக்கலையா?
இல்லைம்மா, மேடம் தூங்கிட்டு இருக்காங்க, இன்னும் எழுந்துக்கல.
அதானே பார்த்தேன், எங்கே எழுந்துட்டாலும்னு நினச்சேன். இட்லியை ஊற்றி வச்சாச்சு, வெந்த உடனே குழம்பு வச்சா சாப்பிட்டு உங்கள் அப்பா வேற எங்கன்னா வெளியே போயிட்டு வரலான்னாரு. துணியை வேற வாரி போட்டு வச்சிருக்கா, அதை வேற துவைக்கணும். சரி போ, நீ போய் குளிச்சிட்டு வா. வெளியே போகிறதுக்கு ரெடியாக இருங்க, குளிக்கிறதுக்கு குளிச்சிட்டு வாங்க ஒருத்தர் ஒருத்தர். அப்புறம் அவன் எழுந்த உடனே நான் குளிப்பேன் நீ குளிப்பேன் சண்டை போடாதீங்க. நல்ல நல்ல தான் அம்மா கிட்ட திட்டு வாங்க, அதனால போலீங்களா இருங்க.
அப்போ சரிம்மா, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன். குளிக்கிறதுக்கு முன்னாடி எதனா வேலை இருந்தால் சொல்லுங்கள், செய்கிறேன்.
என்ன வேலை? சாமா இருக்குது, அதை உள்ளே வச்சிருக்கேன், போய் வெளியே எடுத்து போய் தொலைக்கிட்டு வந்துறியா?
சரி சரி, நான் போய் தொலைக்கிட்டு வரேன். இதுதானம்மா?
ஆமாம்மா, அவ்வளோதான் மக்கா, அதை மட்டும் தொலைக்கிட்டு போய் குளிச்சிட்டு நீ என்ன என்ன?
சரிங்கம்மா, நான் தொலைக்கிட்டு குளிக்கிறேன்.
சத்யா பரவாயில்ல, என்னமோ இப்போலாம் நல்ல குணம் இந்த வேலையெல்லாம் செய்கிறா. இந்த சோனி கழுதை தான் ஒரு வேலை செய்ய வாங்க முடியல, அதாண்ட ஒரு வேலை செய்ய மாட்டேங்குது, செஞ்சாலும் ஒழுங்காக செய்ய மாட்டேங்குது. எங்கே செஞ்சா நம்மளையே செய்ய சொல்ல போகிறாங்கன்ட்டு செய்கிற வேலையெல்லாம் நல்லா தான் செய்வா, நம்மளை கண்டு ஏமாத்துறா. சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சுது. இவங்க வந்தால் சாப்பாடு போட்டு எங்கன்னா கோயிலுக்கு தான் போயிட்டு வரணும், வேற எங்கே போகிறது நம்ம? என்னம்மா எங்கன்னா போயிட்டு வரலாமா கோயிலுக்கு? ஆமாம் போயிட்டு வரலாமாக்கா. சதீஷ் எங்கே இருக்கான் பாரு, போய் கூப்பிடு, சாப்பிட்டு எல்லாரும் போயிட்டு வரலாம் கோயிலுக்கு. சரிம்மா, அதோ கூப்பிடுறேன். என்ன இந்த டேடி நம்மளை கிளம்பி வர சொல்லிட்டு ஆளையே காணோம். Daddy daddy.
என்ன கிளம்பிட்டியா மேடம் வெளியே போவே?
ஆமாம் நான் கிளம்பிட்டேன், நீ கிளம்பலையா இன்னும்?
எனக்கு என்ன 5 நிமிஷத்தில் நான் புடவையை கட்டிட்டு வந்துடுவேன். நீ தான் இவ்வளோ நேரம் ட்ரெஸ்ஸை மாற்றி மாற்றி என்ன ட்ரெஸ்ஸையும் போட்டு வச்சிருக்காது.
இதெல்லாம் மாடல், இதெல்லாம் உனக்கு எங்கேருந்து தெரிய போகுது, நீ போய் சாரியை கட்டிட்டு வா.
வீட்டில் இருக்கும்போது இந்த மாதிரிலாம் போட்டுக்கோ, வெளியே போனால் டீசெண்டாக போடுன்னு சொன்னால் கேட்குறீங்கன்னா?
வீட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி போட்டு நான் என்ன பண்ண போகிறேன்? வீட்டில் இருக்கும்போது ஒரு சாக்ஸும் பேண்ட்டும் டிஷர்ட்டுமே போதும். எதுக்கு இந்த ட்ரெஸ் எல்லாம்? இதெல்லாம் வெளியே போகிறதுக்கு தான் வாங்கி வச்சிருக்குது.
இதை மட்டும் நல்லா பேசு. இரு, நான் போய் சாரியை கட்டிட்டு வரேன். உங்கள் டேடி உள்ளே கிளம்பிட்டு இருக்காரு போல.
இந்த மம்மிக்கு இன்னும் மாறிட்டு வர மாடலே தெரியல போல. என்னம்மா இவ்வளோ சீக்கிரமாக கட்டிட்டீங்களா?
நான்லாம் எத்தனை வருஷமாக புடவை கட்டுறேன், எனக்கெல்லாம் இந்த செகண்டே போதும் எக்ஸ்பீரியன்ஸ்.
ஓ அப்படியா? டேடி எங்க?
டேடி வெளியே இருக்காரா, நம்மள வர சொன்னாரு, வா.
ஓ அதான் பார்த்தேன், இவ்வளோ நேரம் கூப்பிட்டுட்டு இருந்தேனே, டேடி ஒரு குரல் கூட கொடுக்கலையே. நான் கூப்பிட்ட 5 செகண்டில் என்னம்மான்னு கேட்பாரு. வீட்டில் இல்லையோன்னு நினச்சேன், கரெக்டாக வெளியே இருக்காரு சொல்கிறேன்.
சரி வா, அவர் எப்பயோ போயிட்டாராம், லேட் ஆகிடுச்சுன்னா திட்ட போறாரு, அப்புறம் வா போயிட்டு வந்துடுவோம்.
சரி அப்போ கிளம்பலாம், இதோட நைட் தான் வீட்டுக்கு வரணும்.
மேடம் மதியம் டிஃபன் எங்கே பிளான் பண்ணி வச்சிருக்கீங்க?
போகிற வழியில் எந்த ஹோட்டல் நல்லா இருக்கோ கிராண்டாக அந்த ஹோட்டலில் தான் போய் சாப்பிட போகிறோம்.
சரி சரி, போ போகலாம்.
போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் பேசிட்டு போயிடுவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.
எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு போலவே எல்லா நாளும் நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.
எங்கள் சேனலை லைக் பண்ண, ஷேர் பண்ண, கமெண்ட் பண்ண மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க மக்களை. பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.